எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, தஞ்சையில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் கோயிலில் எந்த மாதிரியான பூஜைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான், மக்களை எப்படி வழிபடுறாங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ளேயே இந்த வராகி அம்மன் கோவில் இருக்குது. ஸோ உங்களுக்கு அதை பற்றி சில விஷயங்களை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு இடங்கள தான் இருக்குது தஞ்சை வராகி அம்மன் டெம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று தஞ்சை பிரகதீஸ்வரர், அதாவது தஞ்சை பெரிய கோயிலுடைய உட்புற கிழக்கு பகுதியிலையும், இரண்டாவது கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய கோயில் தான் வந்து வராகி அம்மன். உத்தரகோசமங்கை பார்த்தீங்கன்னா அந்த குளத்தோடு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுடைய இங்கே கோயில் உள்ள மூன்று நுழைவாயிலையும் கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா நந்தி பெரிய சிலை பார்க்க முடியும். நந்தி பெரிய சிலையிலேருந்து கிழக்கு பகுதியில் தான் வந்து அந்த கோவிலானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நந்தி சிலைக்குமே மிகப்பெரிய வரலாறு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இங்கே தொல்லியல் துறை வந்து நிறையாவே விஷயங்களை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஆர்கியாலஜி சைட் படி வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த கோயிலுடைய கருவூல சிலை வந்து எப்படி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நாங்கள் போயிருந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா முழுவதுமாகவே வந்து நிறைய ரெனோவேஷன் ஒர்க் பார்த்துட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய வேலைகள் அப்படின்னா எந்தெந்த இடங்களெல்லாம் வந்து அந்த மார்க்கிங் ஆஃப் காவியமாக எடு அடிப்பாங்களோ அது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது சின்ன சின்ன தரைகள் இருக்கக்கூடிய வேலைப்பாடுகள் நிறையா இருந்தது. கல் பதிக்கிறது அந்த மாதிரியான வேலைகளையும் இங்கே பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சைட் பை சைடு வந்து நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படிங்கிறவர் இந்த கோபுரத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்னணி நிறையவே இருக்குன்னு சொல்ல முடியும். கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா கோவில் போயிட்டு கோவிலேருந்து இறங்கி வரக்கூடிய வழிப்பாதையும் இருக்குது. இந்த சைடில் நீங்கள் பார்க்கக்கூடிய பகுதிகளில் தான் வந்து நம்ம வராகி அம்மன் கோவிலை பார்க்க முடியும். கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சின்ன மேற்கூரை அமைக்கப்பட்ட இந்த பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வரலாற்று விஷயங்கள் என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் புகைப்படமாக்கி ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறலாம். கோபுரத்தின் வழியில் வந்து இது உள் போகக்கூடிய பகுதி முதல்ல நுழைவாயில், இரண்டாவது வந்து அது அங்கே இருக்கக்கூடிய சாமி வழிபடுறதுக்கான ஒரு பாதையாகவும் இருக்குது. இது பார்க்குறதுக்கு வீடு மாதிரி சைடில் இருந்தாலுமே அதுக்குள்ளே தான் பார்த்தீங்க அப்படின்னா தொல்லியல் துறை வந்து சில ஆவணங்களை வந்து நமக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. கோவிலுக்குள்ளே வரக்கூடிய பக்தர்களாக இருக்கட்டும், இல்லை சுற்றுலா வேலையிலேருந்து வர்றாங்க அப்படின்னாலும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு மாநிலங்களில் இருந்து வேறு நாடுகள்லேருந்து வந்தாலுமே பார்க்க முடியும். கிழக்கு பகுதிகளில் பார்த்திங்கன்னா பயங்கரமான கூட்டம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வராகி அம்மன் வந்து பன்றியுடைய உருவ அமைப்பாக இருக்கிறனால அவங்களுக்கு ரொம்ப பிடித்த உணவாக வந்து பார்க்க சர்க்கரைவள்ளி கிழங்கு, தேங்காய், வாழைப்பழம் வந்து என்ன செய்கிறாங்க இதில் செலுத்துகிறாங்க. நிறைய பெண்கள் தான் அந்த வராகி அம்மனுக்கு வந்து நேர்த்திக்கடன் பண்ணுறாங்க. இலைகளில் பார்த்திங்கன்னா தேங்காயில் நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி, சர்க்கரைவள்ளி கிழங்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
அது ரொம்ப இந்த
தேங்காய் அரிசியெல்லாம் வச்சுருக்காங்க.
தேங்காய் அரிசி.
இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சாமிகளை கும்பிட்டுட்டு அவங்க குத்து விளக்கு பூஜை மாதிரி இதை பண்ணுறாங்க. ஒவ்வொரு லைன்லேயுமே தங்களுடைய படைகளை வச்சு சாமிக்கு கும்பிட்டுட்டு திரும்ப அவங்க வந்து சன்னிதானம் இதை அந்த இந்த வறண்டா பகுதிகளே தான் வந்து சன்னதி இருக்குது. ரெனோவேஷன் ஒர்க் நடக்கிறதுனால சாமியுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளிப்பகுதியில் தான் வச்சுருந்தாங்க. நம்ம இங்கே வந்து மொபைல் கேமரா ஆனால் அதுக்கு மேலே அலோட் கிடையாது. அதனால் வந்து நான் சாமியை முழுமையாக காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. இது வெளிப்புறத்தில் இருக்கிறனால அந்த பா சாமியை நீங்கள் பார்க்க முடியும். இதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து சாமியை கும்பிட்டு வராயம்மனுக்கு தங்களோட பூஜைகளை முடித்தவங்க சிவனுக்கு அதுக்கப்புறமா என்ன செய்கிறாங்கன்னா தங்களோட பூஜைகளை வழக்கமாக செலுத்துகிறாங்க. வராயம்மன் கோயிலுக்கு வர்றவங்க யார் பெரும்பாலும் வந்து அந்த பூஜையை முடிச்சதுக்கப்புறமா தான் நம்ம அந்த இடத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. கோபுரத்தை முழுமையாக வந்து பார்க்கறதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. என்னுடைய நுட்பமும் அதோட தொழில்நுட்ப அந்த கட்டிடக்கலையை பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கும் நம்மளை ஆச்சரியப்பட வைக்கும். இப்படி ஒரு நேர்த்தியான கோபுரத்தை வடிவமைச்சிருக்காங்க. ஒரு உச்சி வெயில் நேரத்தில் கூட கீழ் பகுதியெல்லாம் நிழல் பார்க்கவே முடியலை. எத்தனை முறை சென்று வந்தாலும் சரி சலிக்காத இடமா இருக்குது. இவ்வளோ தூரம் பயணங்கள் வந்தால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியத்துக்கு ஒரு விஷயமே வந்து இவ்வளோ பெரிய நந்தி தான். பெரிய நந்தி இது மராட்டியர்கள் கொண்டு வந்து வைத்தது. ராஜராஜ சோழனால் உருவாக்கப்பட்ட நந்தி கிடையாது. அந்த நந்தியை அப்புறப்படுத்தி இதனுடைய மேற்கு பகுதி மூலைகளில் தான் அந்த நந்தி மராட்டியர்கள் கொண்டு வந்த அந்த பெரிய நந்தி தான் இன்றைக்கு சிலை வழிபாடுக்கு இருக்கிறதா நான் நம்பப்படுது. வேற ஒரு காணொலியில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்ச நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.